நம்பிக்கைகள் அற்ற ஒரு சமூகம், ஏற்றத்தாழ்வுகள் அற்ற ஒரு சமூகம் மாறிவிட்ட பிறகு ஒரு 700 ஆண்டுகளுக்கு பின்பு ஏன் மீண்டும் பழைய இடத்திற்கே சென்று விட்டோம்? அப்படி என்றால் இந்த சமூகம் கொண்ட கருத்தியல், இந்தியாவின் இந்திய சமூகம் ஏற்படுத்திய அந்த வரலாற்று புரட்சி, அதற்கு பின்பு ஏற்பட்ட பின்னடைவு, இதற்கான காரணிகளை நாம் இன்னும் சரியாக உணர்ந்து கொள்ளவில்லை என்பதுதான் ஒரு அடிப்படை காரணம். காரணம் என்னவென்றால், குறிப்பாக இந்த நூலில் சொல்லப்படுவது என்னவென்றால், நீ சிந்தி என்று கூறுகிறது பௌத்தம், சமணம் கூறுகிறது. அந்த காலகட்டத்தில் தோன்றிய ஒரு மத ரீதியான மெய்யியல். மெய்யியல்கள் மதம் கிடையாது, அவையெல்லாம்.